Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஆஹ் selvaperunthagai அவர்களை வந்து குண்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை பயன்படுத்தி பேசியிருந்தாரு. அந்த விமர்சனம்ங்கிறது வந்து இப்போ பாஜக congress மோதலா பார்க்கப்படுது. ஆஹ் தொண்டர்கள் வரைக்குமே அது குறித்து நிறைய சச்சரவுகள் போறதை பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
குற்றச்சாட்டு என்பது யார் மீது வேண்டுமானாலும் சொல்லப்படலாம், எஃப்ஐஆரும் யார் மீது வேண்டுமானாலும் பதியப்படலாம். ஆனால் நீதிமன்றத்தில் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறதா, நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறதா என்பதை பொறுத்துத்தான் நீங்கள் அவரை குற்றவாளியா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியும். ஜெயலலிதாவுடைய சொத்து குவிப்பு வழக்குல பரப்பன அக்ரஹார நீதிமன்றத்துல நீதிபதி குன்ஹா அவர்கள் அவருக்கு தண்டனை விதித்தார். தண்டனை விதித்ததற்கு பிறகும் அவர் மேல்முறையீட்டுக்கு போய் குமாரசாமி கிட்ட அந்த வழக்கை ரத்து பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. அந்த தண்டனை செல்லாது அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சுட்டு வந்தாங்க. அப்ப யாரும் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கினுடைய குற்றவாளி என்று கடுமையான விமர்சனங்களை எல்லாம் முன்வைக்கல. அண்ணன் selvaperunthagai மீது இந்த ஒரு வழக்கு மட்டுமல்ல, ஏராளமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அவர் வந்து அம்பேத்கர் மக்கள் முன்னணி என்கிற அமைப்பை துவங்கி ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஏராளமான கள போராட்டங்களை முன்னின்று நடத்தியவர். அதன் பிறகு அவருடைய பயணம் என்பது தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பயணமாக இருந்திருக்கிறது. அதுல என்ன ரொம்ப குறிப்பான்னா, நேற்று அவரே ஒரு நேர்காணல் வாயிலாக தெளிவுபடுத்தி இருக்கிறார் இந்த விஷயத்தை. ஒண்ணும் இல்ல சார், வழக்கு ஒரு கொலை குற்றத்துக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிற வழக்கு. மறைந்த புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் பூவை மூர்த்தி, அண்ணன் selvaperunthagai, இந்த மாதிரியான ஆட்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு பண்றாங்க. யாரு வழக்கு பதிவு பண்றான்னா, அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய அரசு வழக்கு பதிவு பண்ணுது. யார் இதை நடத்துறான்னா சிபிசிஐடி நடத்துறாங்க. லோக்கல் போலீஸ் நடத்தல, லோக்கல் கோர்ட்ல நடத்தல, சிபிசிஐடி இந்த வழக்கை நடத்துது. சிபிசிஐடி வழக்கை இந்த வழக்கை நடத்துகிற போது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, யாரை குற்றவாளி என்று இவர்கள் அடையாளம் கண்டார்களோ அந்த குற்றவாளி என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பூவை மூர்த்தி சொல்லியும் selvaperunthagai சொல்லியும் தான் இந்த தவறை செய்தேன், அவங்க ரெண்டு பேர் தான் என்ன செய்ய சொன்னாங்க, அவங்க எனக்கு ஐம்பதுனாயிரம் பணம் கொடுத்தாங்க, பத்தாயிரம் ரூபாய் நான் செலவு பண்ணிட்டேன், மீதி நாற்பதனாயிரத்தை ஒரு இடத்துல புதைத்து வைத்திருக்கிறேன், நீங்க வந்தீங்கன்னா காட்டுறேன்னு சொல்றாரு அந்த குற்றவாளி. கம்ப்ளைண்ட் கொடுத்தாருல, கம்ப்ளைண்ட் கொடுத்தவரு பின்னால சொல்றாரு, நான் சென்னையிலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்த அன்னைக்கு இல்ல, இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கும் நான் சென்னையில இல்ல, ஆனா என்னுடைய பேர்ல வழக்கு பதிவு பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்றாரு. இப்ப இதுல இருக்கிற கான்ஃபிளிக்ட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்து என்னன்னா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரிசர்வ் பேங்குடைய கவர்னருக்கு பூவை மூர்த்தி ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு, ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு. என்ன சொல்லி நோட்டீஸ் அனுப்புறாருன்னா, இந்த நாற்பதனாயிரம் ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டாங்கல்ல, அதனுடைய சீரியல் நம்பரை சிபிசிஐடி நோட் பண்ணிடுவாங்க. அந்த சீரியல் நம்பரை வாங்கி இந்த சீரியல் நம்பர் எப்போது வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்கிறாரு அவரு. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரமாவது ஆண்டு ஏப்ரல் மாதம் அச்சிடப்பட்டு செப்டம்பர் மாதம் வெளியிடப்பட்டது.
அப்போ தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு காலகட்டத்துல நடந்த கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துல. அதுல இவர்கள் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது என்பது அந்த காலகட்டத்தில் தான். அது எப்படி சார் ரெண்டாயிரத்துல அடிக்க போற நோட்டை தொண்ணூத்தி ஆறுலயே கொண்டு வந்து கொடுத்து நீ கொலை பண்ணன்னு சொல்லிடுவாங்களா? இதெல்லாம் இந்த வழக்கினுடைய வீக்னஸ். இது வந்து சோடிக்கப்பட்ட வழக்குன்னு சொல்லி அதன் பிறகு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இந்த வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணுது. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த வழக்குக்கு எந்த முகாந்திரமும் இல்ல, இது ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு தான். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர்கள் மீதெல்லாம் எந்த விதமான குற்றச்சாட்டும் சொல்ல முடியாத அளவுக்கு இந்த வழக்கினுடைய தன்மை இருக்கிறது. எனவே அவர்களை நாங்கள் விடுதலை செய்கிறோம்னு கோர்ட் சொல்லுது. சரி, இன்னொரு புறத்துல என்ன தெரியுமா, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து என்ன சொன்னாருன்னா, இந்த வழக்கை நாங்க நடத்த முடியாது, இந்த வழக்குக்கு எந்த முகாந்திரமும் இல்லை, ஒருவேளை இந்த வழக்கை நீங்களே குவாஷ் பண்றதா இருந்தா, குவாஷ்னா முடித்து வைக்கிறதாக இருந்தா நாங்க வந்து நீதிமன்றத்தினுடைய இதுக்கு உத்தரவுக்கு கட்டுப்படுறோம், இல்லைன்னு சொன்னா இந்த வழக்கை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம். யார் சொல்றா? அரசு தரப்பு சொல்லுது. அன்னைக்கு இருந்த அரசு யார்? ஜெயலலிதாவினுடைய அதிமுக அரசு மாநிலத்துல, ஒன்றியத்துல பாஜகவினுடைய அரசு, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு, வாஜ்பாய் தான் பிரதமர். முடிச்சு வச்சுட்டாங்களா இந்த வழக்க? ஒருவேளை இவங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணதாகவே இருக்கட்டும், இவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் அழுத்தம் தந்ததாகவே இருக்கட்டும், ஏன் மேல்முறையீட்டுக்கு போகல சிபிசிஐடி? மேல்முறையீட்டுக்கு போகணும்ல சார், இந்த வழக்குல நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னா மேல்முறையீட்டுக்கு சிபிசிஐடி போயிருக்கணும்ல, போகல. எனவே இந்த வழக்கு என்பது முடித்து வைக்கப்பட்ட வழக்கு. அந்த வழக்கிலே நிரபராதி, இவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை என்று சொல்லி நீதிமன்றம் இவர்களை வழக்கிலிருந்து விடுவித்தது. இந்த வழக்கே சோடிக்கப்பட்ட வழக்குன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. மேல்முறையீட்டுக்கு போகலன்ற பட்சத்துல இந்த வழக்கினுடைய முடிவு என்பது கீழமை நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்ததோ அதுதான் தீர்ப்பு. இப்ப நீதிமன்றமே சொன்னதுக்கு பிறகு நீங்க ஒரு கட்சியினுடைய தலைவரை பார்த்து நீங்க சொல்றீங்க, ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன செய்தி தான். நேற்று ஒரு நேர்காணல்ல ரொம்ப அழகா சொன்னார் அண்ணன் selvaperunthagai, என்னுடைய மனைவி, என்னுடைய சகோதரி, என்னுடைய தாயார், இவங்க மூணு பேரையும் கூப்பிட்டு வச்சு இப்படி ஒரு வழக்குல என்ன கைது செய்யறாங்க, நான் இந்த மக்களுக்காக போராடுறதுக்காக என்ன பழி வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா எங்க வீட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த பெண்களும் இந்த அடக்குமுறைக்கு எதிராக நீ போராடுன்னு சொல்லி என்னை அனுப்பி வைப்பாங்க. அண்ணாமலை போய் இவங்க இவங்க வீட்டுல இருக்கிற மனைவி, சகோதரி, தாயார் மூணு பேரையும் அழைச்சி வச்சு நான் ஒரு ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணேன், கே டி ராகவனுக்கு ஒரு கேமரா பிக்ஸ் பண்ணேன், இந்த மாதிரி எல்லாம் ஒரு சம்பவம் நடந்தது, டெய்சிய திருச்சி சூர்யாவை விட்டு பேச வச்சேன், அதுக்காக என்னை வந்து விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுடைய தாயார், அவர்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் மகிழ்வார்களா இகழ்வார்களான்னு ஒரு கேள்வியை கேட்டாரு. ரொம்ப நியாயமான கேள்வி. இதுதான் அண்ணாமலைக்கு கொடுத்திருக்கிற சம்மட்டி அடி. ஜனநாயக முறைப்படி அவர் அதை எதிர்கொண்டிருக்கிறார். சார், நீங்க வந்து அமித்ஷா மீதான வழக்கு என்ன? அமித்ஷா குஜராத்துக்கே வரக்கூடாதுன்ற தீர்ப்புகள் எல்லாம் வந்தது. குஜராத்துக்கு வெளியிலேயே அமித்ஷா தங்கியிருந்தார். அமித்ஷா கடந்து வந்திருக்கிற பாதை என்ன? இப்ப அமித்ஷாவை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? அமித்ஷாவை மாண்புமிகு உள்துறை அமைச்சருங்கிறீங்க. ஆனா அண்ணன் செல்வ பெருந்தகைக்கு வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த வழக்கை காரணம் காட்டி நீங்க குறை சொல்றீங்க. அண்ணாமலை இப்போது வசமாக சிக்கி கொண்டிருக்கிறார். இப்போதுதான் congress கட்சிக்கு ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது என்று அண்ணாமலையின் மூலமாக நான் புரிந்து கொள்கிறேன். என்று சொன்னா, பலமான எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டிய congress தன்னுடைய எதிர்ப்பை முழுமையாக தமிழ்நாட்டில் பாஜக மீது காட்டாமல் தான் இருந்தது. இவ்வளவு நாள் அண்ணாமலை எவ்வளவோ செய்திகளை பேசியிருக்கிறார் சார். அப்பெல்லாம் congress முழுமையாக அவரை எதிர்கொண்டிருந்தார். இந்த நிலைக்கு அவர் வந்திருக்க மாட்டார். இப்போதாவது congress விழிப்புற்றிருக்கிறதே என்கிற மகிழ்ச்சி அண்ணாமலையின் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் அண்ணாமலை வசமா சிக்கியிருக்காரு. ரொம்ப தெளிவா சொல்றாரு அண்ணன் selvaperunthagai, நீ மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கலன்னா சட்டத்தின்படி உன் மீது நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றாரு. அடுத்து நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு அண்ணாமலை தள்ளப்படும். ஏன்னா நீதிமன்றம் இந்த வழக்கை முடிச்சு வச்சிருக்கு. இந்த வழக்கு குறித்த ஒரே ஒரு ஆதாரத்தை கொடு, இந்த வழக்கு இன்னும் நிலுவையில இருக்கு, இல்ல உயிர் போட இருக்கு, இல்ல எனக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு, நீ சொல்ற குற்றச்சாட்டு சரின்னு ஒரே ஒரு ஆதாரத்தை கொடுன்னு ஒரு அவகாசத்தை கொடுத்தாரு. நீங்க ஆதாரத்தை கொடுத்தீங்களா? நீங்க முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி தானே, உங்களுக்கு தான் பெரிய லாபி ஐபிஎஸ் வட்டாரத்துக்குள்ள இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்களே, நீங்க வாங்க வேண்டியது தானே. அந்த அன்னைக்கு அன்னைக்கு குற்றம் சாட்டப்பட்ட அந்த நிகழ்வு என்ன, அதுல இவர் செய்த தவறுகள் என்ன, இந்த வழக்கு எந்த நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி மக்களுக்கு வெளியிடுங்களேன். அண்ணன் selvaperunthagai எக்ஸ்போஸ் பண்ணுங்களேன். ஏன் எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? மொத்தத்தில் இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் அண்ணாமலைக்கு தெரியும். இந்த வழக்குல முகாந்திரம் இல்லை என்பதும் அண்ணாமலைக்கு தெரியும். எல்லாம் தெரிந்தும் ஒரு அரசியல் ரீதியான விமர்சனத்தை நேர்மறையாக வைக்க முடியாத ஒரே காரணத்தால் அண்ணாமலை இது போன்ற இழிவான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அண்ணன் selvaperunthagai விடுவதாக இல்லைன்னு சொல்லியிருக்கார். நீதிமன்றத்தினுடைய படியேற வேண்டிய கட்டாயத்துக்கு இப்போது அண்ணாமலை தள்ளப்பட்டிருக்கிறார்.
இப்போ congress மாநில தலைவராக இருக்கக்கூடிய அஹ், selvaperunthagai அவர்களை வந்து இவர் தாக்கி பேசியது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தாலுமே கூட, ஆஹ் selvaperunthagai அவர்களை பேசியதுனால் இப்ப காங்கிரசினர்லாம் வந்து அப்ப அமித்ஷா கடந்து வந்த பாதை என்ன அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து கேட்டு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. நீங்க பாஜகவுல ஆஹ் குற்றவாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நீங்க தமிழிசை அவர்களே கூட சொல்லியிருந்தாங்க இங்க வந்து ரவுடிகள் எல்லாம் இருக்காங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லும் போதுதான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது அப்படிங்கிறத பாக்குறோம். இப்போ பாஜக தரப்பிலே வந்து ஒற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, இங்க வந்து நிறைய குற்றவாளிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அமித்ஷா கடந்து வந்த பாதை, selvaperunthagai கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் லிங்க் பண்றாங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே அமித்ஷா கடந்து வந்திருக்கிற பாதை என்பது ஒரு பாசிசத்தினுடைய கோர முகத்தினுடைய அடையாளமாகத்தான் அமித்ஷா கடந்து வந்திருக்கிறார். அமித்ஷா மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது சார். ஏ ஒன் யாருன்னா அமித்ஷா தான். அந்த வழக்கு பின்னாளில் நீதிமன்றத்திலிருந்து முடித்து வைக்கப்பட்டது. அது விமர்சனத்துக்குள்ளானது. இப்ப அமித்ஷாவை வந்து நீங்க வந்து கொலை வழக்குல இவருதான் ஏ ஒன் அக்யூஸ்ட் ஒன் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு தவறான முன்னுதாரணத்தை தான் இன்றைக்கு அண்ணாமலை செய்திருக்கிறார். ஏன் அமித்ஷாவை நோக்கி நம்ம இந்த கணையை வீசக்கூடாதுன்னு இன்னைக்கு congress கட்சிக்காரர்கள் எடுத்து அதை வீசுகிறார்கள்? ஏன்னா அமித்ஷா மீது அந்த வழக்கு இருந்தது. நான் தான் முன்பே சொன்னேனே, குஜராத்துக்குள்ளேயே அமித்ஷா நுழையக்கூடாது என்று நீதிமன்றங்கள் உத்தரவு பிறப்பித்த காலம் என்பது இருந்தது. அமித்ஷா குஜராத்துக்கு வெளியிலேயே இருந்தார். இன்னொரு வழக்கு அமித்ஷா மீது ரொம்ப முக்கியமான வழக்கு, ஒட்டு கேட்கப்பட்ட வழக்குன்னு ஒரு வழக்கு. தொலைபேசிகள் ஒட்டு கேட்கப்பட்டது, அதுல அமித்ஷா தான் சூத்திரதாரியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு. இப்படி உட்பட்ட வழக்குகள், கொலை வழக்கு, இதையெல்லாம் விட பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற வகையில் கலவரத்தை முன்னின்று நடத்தினார் அமித்ஷான்னு சொல்லி ஒரு வழக்கு. இப்படி ஏராளமான வழக்குகள் அமித்ஷா மீது பதிவு செய்யப்பட்டது. இப்ப நீங்க இதெல்லாம் கணக்கிட்டு பாருங்களேன். அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய நிலத்தை மீட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக களத்தில் நின்று போராடியவர் அண்ணன் selvaperunthagai. அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்காக ஆதார சுருதியாக இருக்க வேண்டும் என்று போராடியவர் அண்ணன் selvaperunthagai. அவர் மீது இப்படிப்பட்ட வழக்கு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பதிவு செய்யப்பட்டதுன்னு யாரு சொன்னா? நீதிமன்றம் சொன்னது. ஆனா அமித்ஷா வழக்குல நீதிமன்றம் என்ன தெரியுமா சொன்னது? போதுமான சாட்சியங்களை கொண்டு இந்த வழக்கை நிரூபிப்பதற்கு காவல்துறை தவறி இருக்கிற காரணத்தால் சந்தேகத்தின் பலனை குற்றம் சாட்டப்பட்டவருக்கு சாதகமாக்கி அவரை விடுதலை செய்கிறார். நல்லா நீங்க நீதிமன்றத்தினுடைய வரிகளை கவனிச்சு பார்க்கணும். selvaperunthagai விஷயத்துல என்ன சொல்றாங்க? இந்த வழக்குக்கான எந்த முகாந்திரமும் இல்லை, வழக்கில குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாத அளவுக்கு அவர்களுடைய நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது. எனவே இது ஒரு சோடிக்கப்பட்ட வழக்கு, இது ஒரு ஃபேம்டு கேஸ். யாரு சொல்றா? நீதிமன்றம் சொல்லுது. ஆனா அமித்ஷா விஷயத்துல என்ன சொல்லுது நீதிமன்றம்? இந்த வழக்கு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க முடியல, அமித்ஷா தப்பு செய்யலன்னு சொல்லல, ஆதாரப்பூர்வமா நிரூபிப்பதற்கு காவல்துறை தவறிடுச்சு, எனவே அதன் பொருட்டு அமித்ஷாவை விடுதலை செய்யறோம்னு சொல்லுது. அமித்ஷா தவறே செய்யலன்னு சொன்னிச்சா? சோடிக்கப்பட்ட வழக்குன்னு சொன்னிச்சா? அப்போ நீங்க செல்வ பெருந்தகைய விடுவித்திருக்கிற வழக்குல, செல்வ பெருந்தகைக்கு தொடர்பே இல்லாத வழக்குல அவர் மீது திட்டமிட்டு குற்றச்சாட்டப்பட்டிருக்கிற வழக்கை இப்போது தூசி தட்டி அவரை குற்றவாளின்னு நீங்க விரல் நீட்டுறீங்க. அப்ப அமித்ஷாவை அதே கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்க வேண்டும்னு congress கட்சி இயல்பாகவே சொல்லத்தானே சார் செய்யும். இதை கூட congress கட்சி செய்யக்கூடாது என்று சொல்வதில் எந்த விதமான நியாயமும் இல்லை தானே. இதுல ரொம்ப குறிப்பா அக்னாலஜ்மெண்ட் ஸ்டேட்மெண்ட் யாரு கொடுத்திருக்கிறான்னா, ரெண்டு மாநிலங்களுக்கு கவர்னராக இருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த அக்கா tamilisai soundararajan. அவங்க அழகா சொன்னாங்க, குண்டர்கள் அதிகமாக வந்து கட்சியில் சேர்ந்திருக்கிறார்கள், கட்சியினுடைய தன்மை கெட்டு போயிருக்கு, கட்சியினுடைய தன்மை பாழ்பட்டு போயிருக்குன்னு. பதினோரு பேர் சார் குண்டாஸ்ல கைது செய்யப்பட்டவங்க, மூன்று பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தேடப்படுகிற குற்றவாளியாக இருப்பவர்கள். மொத்தம் எத்தனை பேரு? பதினொன்னு மூணு சேர்ந்து பதினாலு பேர் ஆயிடுச்சு. இந்த பதினாலு பேரையும் கட்சியில சேர்த்துக்கிட்டவர் அண்ணாமலை.
இந்த பதினாலு பேருக்கும் பொறுப்பு அறிவித்தவர் அண்ணாமலை. இப்ப நீங்க குண்டர்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கட்சி நடத்துறீங்கன்னு congress சொல்லாதா? மக்கள் பேச மாட்டாங்களா? அத நீங்க எந்த முகாந்திரத்தோடு எதிர்கட்சியை நோக்கி குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க? congress நோக்கி நீங்கள் குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க. உங்களுக்கு என்ன சார் அருகதை இருக்கு? முதல்ல பிட் பாக்கெட் அடிக்கிறவன், செயின் அறுக்கிறவன், வழிப்பறி கொள்ளையில் ஈடுபடுகிறவர்கள், பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகளை ஏவியவர்கள், இவர்களையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கட்சியில வச்சுக்கொண்டு நீங்கள் கட்சி நடத்துறீங்க. இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற லட்சணத்தில் நீங்கள் எதிர்கட்சியை நோக்கி ஒருவர் வந்து குண்டாசுன்னு சொல்றதும், அவர் வந்து ரவுடின்னு சொல்றதும், முன்னாள் குற்றவாளிகள் பட்டியலில் அவர் பெயர் இருந்ததுன்னு சொல்றதும், நான் என்ன கேட்கிறேன், இப்ப பாரதிய ஜனதா தானே ஆட்சி அதிகாரத்துல இருக்கு. நீங்க தான் அமலாக்கத்துறையிலிருந்து சிபிசிஐடி வரைக்கும் எப்போது வேண்டுமானாலும் தேவைப்படுகிற இடத்துக்கு அழைத்து வந்து தேவைப்படுகிற இடத்துல ரைடு நடத்துவீங்களா? அண்ணாமலையே நேர்காணல்ல சொல்லியிருக்கிறார்ல சார், ஊடகவியலாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காங்கல்ல, பொறுத்திருங்க நான் ரைடு வந்துகிட்டே இருக்கு, எனக்கு மேல இருந்து தகவல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாரா இல்லையா அண்ணாமலை? அப்போ எந்த அதிகார பொறுப்பும் இல்லாத அண்ணாமலைக்கு, ஒரு பேரூராட்சி மன்றத்தினுடைய உறுப்பினராக கூட இல்லாத அண்ணாமலைக்கு சிபிசிஐடி ரைடு வர்றது கூட தெரியும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரைடு வர்றது கூட தெரியும்னா பாரதிய ஜனதா எந்த அளவுக்கு இந்த தன்னாட்சி அமைப்புகளை எல்லாம் வளைத்திருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி சிபிசிஐடி வழக்கு ஒண்ணு தூசு தட்டி எழுப்பி அண்ணன் selvaperunthagai நீதிமன்றத்துக்கு கூப்பிடுங்க, உங்களுக்கு திராணி இருந்தா கூப்பிடுங்க அவரை, அவர் நீதிமன்றத்துல வந்து எதிர்கொள்வார்ல, அப்ப தெரிஞ்சிரும்ல யாரு குற்றவாளி யார் நிரபராதி என்பதை நீதிமன்றம் முடிவு செஞ்சிரும்ல. நீங்க தூசி தட்டி எழுப்புங்களா அந்த வழக்க, உங்க கையில தானே சிபிசிஐடி இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இன்னொரு குற்றச்சாட்டு, ரொம்ப இழிவான குற்றச்சாட்டு வைக்கிறார். அவர் மீதும் அவர் மனைவியின் மீதும் எத்தனை சொத்துக்கள் லண்டன்ல இருக்குன்னு. சார், ஒன்றிய அரசுல நீங்க அதிகாரத்துல இருக்கீங்க சார், அதை நீங்க மறந்துட்டு பேசுறீங்க. உங்களை மீறி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெளியில போயிடுமா? அப்ப இந்த அரசு கையாலாகாத அரசாக இருக்கா? இந்த அரசு ஏதும் செய்ய முடியாத அரசாக இருக்கா? அதிகாரமற்ற அரசாக இருக்கா? நீங்க தானே சார் எல்லா வகையிலும் வழிவகுத்து கொடுக்க வேண்டும். நீங்க உலக நாடுகள் பூரா மோடியினுடைய பஞ்சாயத்துக்கு தான் கட்டுப்படுறாங்க, ஆலமரத்து பஞ்சாயத்தை மோடி தான் செய்யறாரு, இப்ப கூட ரஷ்யால போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணதான் போயிருக்காருன்னு அவங்க தான் சொன்னாங்க, நம்ம சொல்லல மோடி பஞ்சாயத்து பண்ண போயிருக்கிறாருன்னு. அவங்க தான் சொன்னாங்க, உக்ரைன் போரை நிறுத்தி வைப்பதற்காக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு போயிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஆளுமையாக இருக்கிற மோடி லண்டன்ல இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுமா? நீங்க கண்டுபிடிச்சு வழக்க பதிவு பண்ணுங்க, அந்த பணத்தை எல்லாம் கொண்டு வந்து அரசு கஜானாவுல சேருங்க, பயன்பாடா இருக்கட்டுமே அரசுக்கு. ஆனா வெறுமனே குற்றச்சாட்டுகளை மட்டும் வைத்துக் கொண்டு வீதியில் இறங்கி குழாயடி சண்டை போட்டுக் கொண்டிருக்கிற ஒரு அரசியலை அண்ணாமலை மலிவான அரசியலை தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறார். இது தமிழ்நாட்டினுடைய அரசியல் தன்மைக்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய நிகழ்வாக அமைகிறது.
இப்ப சமீப காலமாவே வந்து எதிர்கட்சி தலைவர்களை குறிவைத்து பாஜக வந்து தாக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அது வந்து அதிமுகவுல வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம் இருந்தது. கொஞ்ச நாள் முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயம். இப்போ selvaperunthagai அவரை நோக்கி அவர் வந்து நகர்ந்துட்டாரு அப்படிங்கறதான் பார்க்க முடியுது. இப்போ எப்படி ஒரு ஒரு கட்சி தலைவரா அட்டாக் பண்றாரு அப்படின்னு பார்க்கலாமா, இல்ல எ- எதனால் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு பாக்குறது?
ஒரு பக்குவமற்ற அரசியல்வாதியாக அண்ணாமலை இருக்கார் சார். இயல்பாகவே அரசியலில் வளர்ந்து அவர் சொன்னார்ல, நான் கருணாநிதி மகன் இல்லைங்கண்ணா, நான் கருணாநிதி மகன் இல்லைன்னு. கருணாநிதி மகன்லாம் இயல்பாகவே அடிபட்டு உதைப்பட்டு வட்டக்கழகத்தினுடைய பிரதிநிதியாக இருந்து ஒவ்வொரு படிநிலையாக கடந்து இந்த நிலைக்கு வந்திருப்பவர். உங்களை மாதிரி ஒரே ராத்திரியில வேலையை ராஜினாமா செய்துட்டு ஒரே ராத்திரியில கட்சியில சேர்ந்து மறுநாள் காலையில் மாநில துணைத் தலைவர், அதற்கு மறுநாள் காலையில் மாநில தலைவர் பொறுப்புக்கு வந்தவர்கள் அல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். ஒவ்வொரு படிநிலையாக கடந்து வந்திருப்போம். நான் ஏன் சார் பெருமையோடு சொல்றேன் சார், எனக்கு இருக்கிற கால் நூற்றாண்டு கால அரசியல் அனுபவம் அண்ணாமலைக்கு கிடையாது. நீங்க தெரிஞ்சுக்கங்க. நான் ஒவ்வொரு படிநிலையாக கடந்து வந்திருக்கிறேன் அரசியல்ல. ஆனா எந்த படிநிலைகளையும் கடக்காமல் வந்திருக்கிற அரசியல்வாதியாக அண்ணாமலை இருக்கிறார். அதனாலதான் அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் தன்மை என்னன்றது தெரியல, அரசியல் பக்குவம் என்னன்றது தெரியல. நீங்க இத்தனை காலமாக கூட்டணியில வச்சிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் அதிமுக கூட்டணியில தான் சந்திச்சீங்க. அதிமுகவினுடைய தொண்டர்கள் தான் உங்களுக்கு பூத் ஏஜென்டா உட்கார்ந்து வேலை செஞ்சான். நீங்க சட்டமன்ற தேர்தல்ல யாருக்கு? பாஜகவுக்குன்னு சொல்ல மாட்டேன் நானு. பாஜக கூட்டணி கட்சியாக இருந்தாலும் இந்த அண்ணாமலை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார்ல, இந்த அண்ணாமலைக்கு பூத் ஏஜென்ட் வேலை செஞ்சவன் அதிமுக காரன். அந்த நன்றியெல்லாம் மறந்துட்டு நீங்க அதிமுகவுடைய தலைமையை விமர்சிக்கிறீங்களே. நாடாளுமன்ற தேர்தல்ல நீங்க யாரோட கூட்டணி வச்சீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே அதிமுகவோடு தான் கூட்டணி வச்சிருந்தீங்க. இதே அதிமுக கூட்டணியில் தான் நீங்க தேர்தலை சந்திச்சீங்க. உங்களுக்கு தேர்தல் வேலை செய்தவர்கள் அதிமுகவினர், வியூகம் வகுத்து தந்தவர்கள் அதிமுகவினர். ஒரு மலிவான விமர்சனத்தை நீங்க வைக்கலாமா சார்? முன்னாள் அமைச்சர்கள்லாம் என்ன சொன்னாங்க? பாஜகவோடு எங்களுக்கு பிணக்கு இல்லைங்க, அண்ணாமலையாலதான் நாங்க கூட்டணியில இல்லாம இருக்கிறோம்னு சொன்னாங்களா இல்லையா? செல்லூர் ராஜு சொன்னாரா? ஆர் பி உதயகுமார் சொன்னாரா? டி ஜெயக்குமார் சொன்னாரா? இப்படி எல்லா அதிமுகவினுடைய முன்னணி தலைவர்களும் என்ன சொன்னாங்க? பிரச்சனை என்பதே அண்ணாமலை தான் சொன்னாங்க. அப்ப அண்ணாமலை எவ்வளவு பெரிய கேடு கட்டவராக இருப்பாருன்னு நீங்க பாத்துக்கோங்க. ஒரு கூட்டணியை கூட தக்க வச்சுக்க முடியல அதிமுகவினுடைய கூட்டணி. அதிமுக இல்லை என்று சொன்னால் பாஜகவுக்கு முகமே கிடையாது என்பதை இந்த தேர்தலில் நம்ம பார்த்துட்டோம். அப்ப அதிமுகவை நீங்க விமர்சிக்கிறீங்க, எதிர்கட்சி தலைவர்களை நீங்க தேவையற்ற விமர்சனத்தை செய்யறீங்க. ஏதாவது நீங்க வச்சிருக்கிற விமர்சனத்துல முகாந்திரம் இருக்கா? இதே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அமீரகத்துக்கு ஒரு பயணம் மேற்கொண்டார் சார், முதலீடுகளை ஈர்க்கிற பயணம். அங்க போய் என்னென்ன செய்தாரு, எந்தெந்த நிறுவனங்களினுடைய முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்தாருன்னு விமான நிலையத்தினுடைய வாயிலேயே நின்று பட்டியல் போட்டு சொன்னார் சார். நிறுவனங்களினுடைய பெயர்கள், அந்த நிறுவனம் இங்கே வந்து முதலீடு செய்வதற்காக அறிவித்திருக்கிற தொகை, அதற்கு கையெழுத்தாகி இருக்கிற ஒப்பந்தம் குறித்த அறிவிப்பு, இவை எல்லாத்தையும் வந்து சொன்னாரு சார். ஆனா இந்த அண்ணாமலை என்ன சொன்னாரு? கருப்பு பணத்தை எடுத்துக்கிட்டு சிறப்பு விமானத்தின் மூலமாக போறாரு, போய் அங்க போய் இன்வெஸ்ட் பண்ண போறாருன்னு சொன்னாரு. அரசியல் அறிவு கொஞ்சமாவது இருக்கிறவன் இப்படி பேசுவானா சார்? நீங்க ஒரு விமானத்துல போகணும்னா ஒன்றிய அரசினுடைய அனுமதி இல்லாம அந்த விமானம் பறந்துருமா? ஏர்போர்ட் யாரு கண்ட்ரோல்ல இருக்கு? கஸ்டம்ஸ் யாரு கண்ட்ரோல்ல இருக்கு? இமிகிரேஷன் யாரு கண்ட்ரோல்ல இருக்கு? இதெல்லாம் தாண்டி ஒரு பணம் போயிருமா சார்? இதை யாராவது பேசுவானா? அப்போ ஒன்றிய அரசினுடைய லட்சணம் என்னன்னு தானே கேட்பாங்க. அண்ணாமலைக்கு அரசியல் தெரியாது. எப்படி விமர்சனங்களை வைப்பது என்கிற அந்த யுக்தியும் அவருக்கு தெரியவில்லை. வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். சினிமாவில் வசனம் பேசுவதை போல பேசிக் கொண்டிருக்கிறார். எதிர்கட்சி தலைவர்களை, எதிர்நிலையில் இருக்கிறவர்களை தரைக்குறைவான வார்த்தைகளின் மூலமாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு அரசியலை பாழ்படுத்துவதுதான் பிரதானமான நோக்கம் சார். அவர் குண்டர்களை கொண்டு வந்து கட்சியில சேர்த்ததுல ஒரு உள்நோக்கம் இருக்கு. நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க நல்லா புரிஞ்சு குறிச்சு வச்சுக்கோங்க. சமூக அமைதிக்கு ஆபத்து விளைவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அத்தனை ரவுடியும் கொண்டு வந்து கட்சியில சேர்த்திருக்காரு. என்ன தெரியுமா காரணம்? திமுக அரசை குறை சொல்ல முடியல, திமுக அரசை விரல் நீட்டி குற்றம் சொல்ல முடியல. சின்ன சின்ன தவறுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்தாலுமே கூட ஒட்டுமொத்தமாக மக்கள் எல்லோருடைய வரவேற்பை பெற்றிருக்கிற அரசாக இந்த அரசு இருக்கிறதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நாற்பதுக்கு நாற்பது அந்த மக்கள் வாரி தந்திருக்கிறாங்க திமுக கூட்டணிக்கு. அதுவே ஒரு தலை சிறந்த உதாரணம். இப்ப என்ன சொல்ல முடியும்? இங்க குண்டர்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்கல்ல, அவர்கள் மூலமாக பொது அமைதிக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தி சட்ட ஒழுங்கு சரியில்லை தமிழ்நாட்டுல, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு என்று அரசியல் செய்வதற்காகத்தான் இவ்வளவு பேரையும் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இதையெல்லாம் ரொம்ப நிதானமாக கையாளுகிறது தமிழ்நாடு அரசு. அண்ணாமலை தமிழ்நாட்டு அரசியலுக்கு கிடைத்திருக்கிற ஒரு சாபக்கேடு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அண்ணாமலை அவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள்ங்கிறது தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் மேலேயும் ஆளும் கட்சிகள் மேலேயும் நடந்துகிட்டே தான் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் பொறுத்திருந்து பார்ப்போம் சார், இந்த விஷயங்கள் எப்படி நகருது அப்படிங்கிறத. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.